இப்போ எங்கள் அக்கா நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நான் என்னென்னலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு எனக்குன்னு ஒன்று இருக்கும், ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் ஒன்று இருக்கும். அதை தான் நம்ம ஃபில்டர் பண்ணுவோம். என்ன ஃபில்டர் பண்ணுவோம்னா, என் அக்கா என் வீட்டில் இருக்கிறத விட அங்கே நல்லா இருக்காலோ இல்லையோ, அங்கே போய் கஷ்டப்பட்டுறக்கூடாது.
எஸ்.
ஸோ அந்த கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னா what you mean of கஷ்டம்? ஸோ அவங்க அப்பா அம்மா, அந்த க்ரூமோட அப்பா அம்மா வந்து அரகண்ட்டாக இருந்துடக்கூடாது, கஞ்சூஸாக இருந்துடக்கூடாது, அண்ட் மோர் ஓவர் அந்த டௌரி ஹராஸ்மெண்ட்டு அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிடக்கூடாது, அண்ட் ஃபைட்டிங் பர்சனாக இருந்துடக்கூடாது, ஆல்மோஸ்ட் ஒழுக்கமாக இருக்கணும். இது பேரண்ட்ஸுக்கு. ஸோ பையனுக்கும் என்ன பொருந்தும் அப்படின்னா, அவன் வந்து ஒரு உமனைசராக இருந்துடக்கூடாது, ஒரு ட்ரிங்கராக இருந்துடக்கூடாது. அண்ட் ட்ரிங்கர் மீன்ஸ் இப்போ எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் வந்தால் ட்ரிங்க் பண்ணிக்கலான்னு. ஆனால் not day by day daily குடிச்சிட்டு வர பையனாக இருக்கக்கூடாது. அண்ட் ஒரு ஓவர் ஸ்மோக்கிங் பழக்கம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் இருந்தால் என் வீட்டு பொண்ணு அங்கே போய் வாழ்கிறதுக்குள்ளே சரியான சூழ்நிலை இல்லை. அதிகபட்சம் இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, ஃபினான்சியல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.